அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்மள எல்லாருக்கும் ஒரு பெரிய தேவையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பண தேவை தான். இந்த பணம் நம்ம எவ்வளவு தான் தேடி தேடி அலைஞ்சு உழைச்சி சம்பாதிச்சாலும் கொஞ்ச நாள் தான் நம்மளுடைய கையில் வந்து நிற்கிது. அதாவது ஒரு ஒன்றாந்தேதி வாக்கில் நமக்கு சம்பள பணம் கிடைக்குது அப்படிங்கும்போது அது ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட நம்ம கையில் வந்து நிற்கிறது கிடையாது. பணம் வந்து தண்ணி மாதிரி செலவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்த சுவடே தெரியாமல் செலவாயிட்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டக்கை, உன் கையில் காசே நிற்காது அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது காசு அவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலுமே வந்து நிற்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி பணம் வந்து கையில் நிற்கலை, தங்கலை, தேவைக்கு தகுந்த மாதிரி பணம் வீட்டில் சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரகசிய தாந்திரீக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வந்து நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேர் இதற்கு முன்னாடி செஞ்சு பலனடைஞ்ச ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்தின் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் ஒரு பெஸ்ட்டான கிழமை அப்படின்னு பார்க்கும்போது பணவரவு அப்படிங்கும்போது நமக்கு மகாலட்சுமி தாயார் தான் நினைவுக்கு வருவாங்க. அப்போது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கரஹோரை நேரத்தில், அதாவது சுக்கரஹோரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரங்களில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஆறு டு ஏழோ அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டோ செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு செடி வந்து தேவைப்படுது. அது பார்த்திங்கன்னா நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே வந்துட்டு பிடுங்குவது அப்படிங்கிறது சரியில்லை. ஏன்னா அது வந்து பலனும் கொடுக்காது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மதியத்திலே இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் செய்யலாம். இப்போ கணவர் தான் சம்பாதிக்கிறாங்க, மனைவி வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். கணவருக்கு இன்னும் நல்ல வருமானம் அதிகரிக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு வேண்டிக்கிட்டு கணவருக்காக மனைவி தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இதை செய்யும்போது பீரியட்ஸ் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதாவது மாதவிலக்கு சமயத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யாதீங்க. இது செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை நாளுங்கிறது போதும்னு சொல்லிட்டேன் இல்லையா? அதனால நீங்கள் பீரியட்ஸ் இல்லாத மாதிரி பார்த்து ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியினுடைய வேர் வந்து தேவைப்படுது. அது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி செடி. இந்த குப்பை மேனி செடி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை செடி. இதன் மூலமாக நிறைய சரும பிரச்சனைகளுக்கும் உடல் உபாதைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இந்த மூலிகையை பயன்படுத்தி நிறைய சித்தர்கள் நிறைய விதமான பரிகாரங்களையும் சொல்லியிருக்காங்க, வைத்தியத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம பணம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த குப்பை மேனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரோட்டோரத்தில் புதர் போன்ற இடங்கள்ல தாராளமாக வந்து முளைச்சி கிடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் இந்த மாதிரி செடியை எங்கேயாவது நடந்து போகும்போது பார்த்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் பறிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, இப்போ வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை நாள்லேயே ஒரு சின்ன டம்ளர்லேயோ சொம்புலேயோ கொஞ்சம் வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த செடியினுடைய மேற்புறத்துலேயும் வந்து தெளித்து விட்டுருங்க. அதனுடைய வேர் பகுதியிலையும் வந்து ஊற்றி விட்டுருங்க. ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த செடிக்கு வந்து பழக்கமாயிடலாம். அதன் பிறகு இதை கொண்டு நீங்கள் பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஊற்றிடுங்க. அடுத்து வெள்ளிக்கிழமை நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த செடியை வந்து வேரோடு நீங்கள் பிடுங்க போகிறீங்க. ஏற்கனவே நம்ம தண்ணீரெல்லாம் ஊற்றி பழக்கப்படுத்தி இருக்கிறதுனால மண்ணும் வந்து நல்ல இலகுவாக இருக்கும். இந்த சமயத்தில் நசி நசி மூலிகை சாபம் நசி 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 மூலிகை சாபம் நசி நசி அப்படின்னு, அதாவது நான் வந்து உன்னை பறிக்கிறதுனால வரக்கூடிய இந்த சாபங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு பழிக்கக்கூடாது, எனக்கு எந்த ஒரு சாபமும் ஏற்படக்கூடாது, நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் உன்னை பயன்படுத்துகிறேன், அதனால எனக்கு பலன் மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறதா அர்த்தம். இதை சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அந்த செடியை மெதுவாக வந்துட்டு அப்படியே பிடிச்சி இழுங்க. அது நல்ல வேரோடு வந்துடும். நல்லா அந்த ஆணி வேர் வரும் அளவுக்கு நல்லா பார்த்து நிதானமாக பொறுமையாக வந்து பிடுங்குங்க. அதன் பிறகு இதை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து நல்ல தண்ணீரில் நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. அதில் இருக்கிற அந்த மண்ணெல்லாம் போகட்டும். அதன் பிறகு உங்களுடைய நகம் படாமல் முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே வந்துட்டு நல்லா இப்படி கசக்குனீங்கன்னா அந்த தண்டும் அந்த வேரும் வந்து தனித்தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். இந்த செடியை பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி காலையிலேயே வந்து பிடுங்கிட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை கிடையாது, அதனால் இந்த பரிகாரத்தை என்னால் இன்றைக்கி வந்து செய்ய முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து குப்பைமேனி செடினா இதுதான் அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக இந்த செடியை வந்து நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் பரிகாரம் செய்யலை, இருந்தாலும் நீங்கள் வந்து இதுதான் செடி அப்படின்னு வந்துட்டு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய முறையே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா புரியும்படி தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால் அப்படியே நோட் பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. இப்போ இந்த வேரை வந்துட்டு நீங்கள் தனியாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படிங்கும்போது இந்த கஸ்தூரி மஞ்சளை தண்ணீரில் குழப்பி நல்ல ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு இந்த செடியினுடைய இந்த வேர் பகுதி முழுவதுமே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ அதுக்கு நடுவில் ஒரு குங்குமமும் வந்து வச்சுடுங்க. இது எல்லாமே வெள்ளிக்கிழமை நாளில் அந்த சுக்கிர ஹோரை நேரத்துலேயே வந்துட்டு செய்யுங்க. அப்போ தான் முழு பலனும் வந்து கிடைக்கும். அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கண்ணாடி பாட்டில் தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. சின்னதாக சில்வர் எடுத்துக்கலாம், பீங்கான் எடுத்துக்கலாம், எது வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். மூடியோடு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் வந்து வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது எடுத்துக்கோங்க.
முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி பயன்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா கண்ணாடியை வச்சு பயன்படுத்தினோம்னா இன்னும் நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த கண்ணாடி பவுலுக்குள்ளே இந்த வேரை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்படி போடுறதுக்கு முன்னாடி இது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படிங்கிற பணவசியத்திற்குண்டான மந்திரத்தை சொல்லி இந்த இந்த வேரை வந்து நல்லா நீங்கள் உருவேற்றிருங்க. அதன் பிறகு தான் நீங்கள் இந்த பாட்டிலில் வந்துட்டு போடணும். அதை கூடவே நீங்கள் மூன்றே மூன்று ஏலக்காய் வந்து போடுங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து போடுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. போட்டுட்டு இது கூட ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு, அது பத்து ரூபாயாக இருக்கலாம், இருபது ரூபாயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை நீங்கள் இதுக்குள்ளேயே வந்து போட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் எல்லாம் காஞ்ச பிறகு இதில் வந்துட்டு வைங்க. ஏன்னா ஈரமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ரூபாய் நோட்டில் அது ஒட்டுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இது கூட கட்டாயம் வந்து ஏதேனும் சில்லறை காசுகளை வந்து நீங்கள் போடணும். ஏன்னா இந்த சில்லறை காசினுடைய ஒளிங்கிறது குபேரரை வந்து ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் ஏதோ ஒரு ரெண்டு மூன்று ரூபாயாவது அதுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு வச்சுடுங்க. அதன் பிறகு இந்த ஜாரை நீங்கள் டைட்டாக வந்து மூடிடுங்க. அதன் பிறகு இதுக்கும் வந்துட்டு நீங்கள் ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாமே காட்டிட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அதாவது உங்களுடைய பீரோவில் எந்த இடத்துல நீங்கள் பணம் நகை வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுடுங்க. அப்போ தான் வந்து பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி அதை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது எத்தனை நாள் இருக்கணும், இது எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வேருக்கு நம்ம கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா சாதாரண மஞ்சள் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அந்த வேர் வந்து அழுகுவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அந்த செடி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இல்லை அப்படிங்கும்போது அதனுடைய வேருக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம். அப்போ மாதம் ஒரு முறை நீங்கள் இதை வந்து வேரை எடுத்து செக் பண்ணுங்கள். அது நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். ஒருவேளை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது அதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு இப்போ நான் சொன்ன இதே ப்ராசஸில் வெள்ளிக்கிழமை நாளில் புதுசாக ஒரு வேரை மட்டும் கொண்டு வந்து இதே ஜாருக்குள்ளே நீங்கள் போட்டுருங்க. ஒரு சகோதரி ரொம்ப நாளாக என்கிட்ட இந்த பரிகாரத்தை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வந்து அடுத்த பதிவில் சொல்கிறேன் அடுத்த பதிவில் சொல்கிறேன்ட்டு இப்போ ரொம்ப வந்து டிலே பண்ணிட்டேன். ஒரு வழியாக இன்றைக்கி வந்து சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். இன்னும் இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.